வணக்கம், இது அரசியல் ரிப்போர்ட்டர். தஞ்சை பகுதியில் டாஸ்மாக்கின் விற்பனை இரவு நேரங்களில் விடிய விடிய அமோகமா நடந்துட்டே இருக்கு. கள்ளக்குறிச்சி சாராயம் அருந்தி பல பேர் இருந்தாலும் ஒரு பக்கம் டாஸ்மாக்கின் இந்த கள்ளச்சந்தை விற்பனை ஜரூரா நடந்துட்டு தான் இருக்கு. தஞ்சை பகுதியில் இது சர்வ சாதாரணமாக நடந்துட்டே இருக்கு. இதற்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். என்னதான் நடக்குது தஞ்சாவூர்ல? வாங்க பார்க்கலாம்.
போட்டுருக்கா?
ம்
இல்லை இல்லை இல்லை, போட்டு பாட்டிலாக கொடு. ஆ,
லூசாம்மா இல்லை சார்,
வேறு இல்லைங்களா? ஒன்றும்.
வேற இல்லை சார். ஒன்று வாங்கி வச்சுட்டு போனேன். வாடிக்கா நம்ம ரெகுலராக சாப்பிட அவரு காலையில் வச்சு விட்டாரு.
ஆ, வீட்டில் போய் சாப்பிடலாம்.
இல்லை வேணா பாட்டோட தானே எடுத்து போய் சாப்பிடுங்க, போட்டிருக்கோம்.
சாப்பிடணும். போட்டு இருக்குமா?
ஆ
என்ன சரக்கு? என்ன சரக்கு?
பிளாக் பாட்டில்.
சார், கொஞ்சம் குவாலிட்டியாக இல்லைங்களா?
ஆ
கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும். கொஞ்சம் குவாலிட்டியாக இல்லையா?
குவாலிட்டி எல்லாம் இங்கே கிடைக்காது சார், இந்த டயத்தில் கிடைக்காது. கடை திறந்தாலும் பன்னெண்டு மணிக்கு மேலே.
சரி,
குவாலிட்டி எல்லாம் இங்கே வாங்கி வச்சோம்னா ஃபுல்லாக பிளாக் பாட்டில் தான்
கொஞ்சம் எம்டி எது இருந்தால் நல்லா இருக்கும்.
சார். கடை நீங்கள் வாடிக்கையாக சாப்பிட்ற மாதிரினா நான் வாங்கி வச்சுட்டு போயிருப்பேன்.
ம்.
அது மாதிரி ஒரு ஆள் வந்து குடிக்கிறப்ப தின்னாப்புல, அவர் ஒரு மாஸ்டரு. தம்பி நான் வருவேன், ட்ரெயினில் வருவேன், எனக்கு காலையில் நீங்கள் போகிற முடியுமே வாங்கி வச்சுட்டு போயிருந்தேன். அதனால ஓனர் காசு ஒரு இரநூறுவா எடுத்து போய் வாங்கி வச்சுட்டு போட்டு போயிட்டே இருப்பேன்.
ம்.
அதான் வேறு ஒன்றும் இல்லை.
எவ்வளோண்ணா?
இரநூறுவா சார். இதே தெரியாமல் கொடுக்கணும், தெரிஞ்சுன்னா எங்கே லாக் பண்ணிடலாம்.
அது வேறையா?
அது வேறு இருக்குது. அதனால நான் போட்டு கூட வச்சுக்கிறேன்.
சரி, ஒரு தண்ணி பாட்டில் கப்பு.
இந்த தரேன் சார், தண்ணி தரேன், கப்பு தரேன் சார். ஏன் தண்ணி பாட்டில் கேட்குறீங்க
இங்கே சாப்பிட்றதுக்கு இல்லை, வெளில போய் சாப்பிட்றதா?
வீட்லையா? இந்தா
எவ்வளோண்ணா?
ஒரு மூ மூணு ரூபா வரும் சார். அஞ்சாயிரம் வாங்குங்க, மூணு ரூபா தான் வாங்கி.
தண்ணி பாட்டில் கப்புமா?
தண்ணி உங்களுக்கு என்ன சார்? இல்லை சார், அஞ்சு ரூபா தான் சார் எடுத்துங்க.
ஓ, ரைட், ஓகே ஓகே, நன்றி.
ரைட் வாங்க சார். போங்க சார், ஒரு கட்டி சாப்பிட்டு போங்க,
நான் வீட்டுக்கிட்டே போய் சாப்பிடு.
பயப்படாமல் கொண்டு போங்க சார்.
இது வேறு குடிச்சிட்டு பைக்கில் வந்து
இல்லாட்டி பயப்படாமல் வேறு இல்லாட்டி டூ வீலரில் கா வண்டியில் எடுத்து போகலாம். சைடில் வச்சு பேண்ட் வேட்டை சொல்லி அவ்வளோதான் முடிஞ்சு.
வாய்ப்பு. கறி எதுவும் ரெடியாக இருக்குமாண்ணே?
என்ன சார்?
கறி
சரியா ஈரல் மட்டும் தான் இப்போ ரெடி ஆகிடுச்சு சார். கடலை இருக்குது, வேவிச்ச கடலை இருக்குது.
வீட்டு கல் அது ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்களேன்.
ஆ வேவிச்ச கடலை இருக்குது.